நாராயணன் படைத்தான் நான்முகனை நான்முகனுக்கேறார் சிவன் பிறந்தான் என்னும் சொல் சீரார் மொழி செப்பி வாழலாம் நெஞ்சமே மொய்ப்பூ மழிசை பரனடியே வாழ்த்து. நான்முகனை நாராயணன் படைத்தான் நான்முகனும் தான் முகமாய் சங்கரனை தான் படைத்தான் யான் முகமாய் அந்தாதி மேலிட்டு அறிவித்தேனாழ் பொருளை சிந்தாமல் கொள்மினீ தேர்ந்து. நான்முகனை நாராயணன் படைத்தான் நான்முகனும் தான் முகமாய் சங்கரனை தான் படைத்தான் யான் முகமாய் அந்தாதி மேலிட்டு அறிவித்தேனாழ் பொருளை சிந்தாமல் கொள்மினீ தேர்ந்து. தேருங்கால் தேவன் ஒருவனே என்றுரைப்பர் ஆரும் அறியார் அவன் பெருமை ஓரும் பொருள் முடிவும் இத்தனையே. எத்தவம் செய்தார்க்கும் அருள் முடிவதாழியான் பால். பாலில் கிடந்ததுவும் பண்டரங்கம் மேயதுவும் ஆலில் துயின்றதுவும் ஆரறிவார். ஞாலத்தொரு பொருளை வானவர் தம்மைப் பொருளை அப்பில் அருபொருளை யான் அறிந்தவாறு. ஆறு சடை கரந்தான் அண்டர்கோன் தன்னோடும் கூருடையன் என்பதுவும் கொள்கைத்தே. வேறொருவர் இல்லாமை நின்றானை எம்மானை எப்பொருட்கும் சொல்லானை சொன்னேன் தொகுத்து. தொகுத்தவரத்தனாய் தோலாதான் மார்வம் வகித்த வளையுகிர் தோள் மாலே உகத்தில் ஒரு நான்று நீ உயர்த்தி உள்வாங்கி நீயே அருணான்குமானாய் அறி. அரியார் சமணர் அயர்த்தார் பௌத்தர் சிறியார் சிவப்பட்டார் செப்பில் வெறியாய மாயவனை மாலவனை மாதவனை ஏத்தாதார் ஈனவரே ஆதலால் இன்று. இன்றாக நாளையே ஆக இனிச் சிறிதும் நின்றாக நின்னருளென்பாலதே நன்றாக நான் உன்னை அன்றி இலேன் கண்டாய் நாரணனே நீ என்னை அன்றி இலை. இலை துணை மற்று என் நெஞ்சே ஈசனை வென்ற சிலை கொண்ட செங்கண்மால் சேரா குலை கொண்ட ஈரைந்தலையான் இலங்கையை ஈடழித்த கூரம்பனல்லால் குறை.
குறைகொண்டு நான்முகன் குண்டிகை நீர் பெய்து மறைகொண்ட மந்திரத்தால் வாழ்த்தி கரைகொண்ட கண்டத்தான் சென்னிமேல் ஏறக் கழுவினான் அண்டத்தான் சேவடியை ஆங்கு ஆங்காரவாரம் அது கேட்டு அனலுமிழும் பூங்கார் அரவணையான் பொன்மேனி யாம் காண வல்லமே அல்லமே மாமலரான் வார் சடையான் வல்லரே அல்லரே வாழ்த்து.